அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
கர்த்தர் கடந்த நாட்களிலே கர்த்தர் என்னோடு கூட இடைப்பட்ட காரணம், ஆண்டவரே என்ன ஆண்டவரே 9 11 மாசம் ஆயிடுச்சு, வருஷமே முடிய போகுது ஆண்டவரே, என்னதான் பண்ண போறீங்கன்னு தெரியலையே ஆண்டவரே, என்னதான் நடக்குது, என்ன வார்த்தையை கொடுக்க போறீங்க, என்ன சொல்ல போறீங்க, வருஷம் முடியுது ஆண்டவரே என்று நான் சொன்ன பொழுது நீங்க சொன்னதெல்லாம் என்ன ஆச்சு ஆண்டவரே? கர்த்தர் சொன்னார், நான் வாக்கினால் உரைத்ததை என் கரத்தினால் நிறைவேற்றுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணார். அல்லேலூயா. எல்லா 11 மாசம் சொன்ன அத்தனையும், இதோ இந்த 12வது மாசம் முதல் நாள் சொல்ற அத்தனையும் இந்த மாசம் முடிவதற்குள்ளே தம் கரத்தினாலே கர்த்தர் நிறைவேற்ற போகிறார். அல்லேலூயா. சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்ன கர்த்தர் உனக்கு என்னெல்லாம் சொன்னாரோ, என்னெல்லாம் வாக்கு பண்ணாரோ, என்னெல்லாம் செய்கிறேன்னு சொன்னாரோ, அதை தம் வாக்கினால் உரைத்ததை தம் கரத்தினாலே நிறைவேற்ற போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு வசனத்தை எடுத்து வாசிப்போம், எல்லாரும் திருப்பிக் கொள்ளுவோம். 2 நாளாகம புஸ்தகத்திலே 6வது அதிகாரம் 15வது வசனம்.
தேவரீர் என் தகப்பனாகிய தாவீது என்னும் உமது அடியானுக்கு செய்த வாக்கு தத்தத்தை காத்தருளினீர்.
வாக்கு தத்தத்தை காத்தருளினீர். அல்லேலூயா. அடுத்து சொல்றாரு,
உம்முடைய வாக்கினால் அதை சொன்னீர்,
உம்முடைய வாக்கினால் அதை சொன்னீர்,
உம்முடைய கரத்தினால் அதை இந்நாளில் இருக்கிறபடி நிறைவேற்றினீர்.
இந்நாளில் இருக்கிறபடி நிறைவேற்றுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். வாக்கு தத்தத்தை காத்தருளினீர். அல்லேலூயா. உம்முடைய வாக்கினால் நீர் சொன்னீர், உம்முடைய கரத்தினால் இந்நாளில் அதை நிறைவேற்ற போகிறீர். தேவ பிள்ளையே, எல்லாம் உற்சாகமா இருங்க, சந்தோஷமா இருங்க. இந்த வருஷம் முடிவதற்குள்ள அவர் எல்லாத்தையும் முடிச்சிடணும். ஏன்னா புது வருஷத்துக்கு கொண்டு போக போகிறார். புது வருஷத்துக்கு உண்டான ஆசீர்வாதம், வாக்குத்தத்தங்கள், கர்த்தர் சொல்லுகிற தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் அடுத்து வரப்போகிறது. ஆனா இப்போ அக்கௌண்ட்டை முடிக்கணும். ஆமென் சொல்லுங்க. இந்த வருஷம் முடிய போகிறது. சொன்ன வார்த்தையெல்லாம் இந்த வருஷம் முடிவதற்குள்ள எல்லாவற்றையும் நிறைவேற்றுவார். நிறைய நிறைவேற்றி இருக்கிறார். இன்னும் எஞ்சியுள்ள காரியங்கள் என்னென்னவோ அதையெல்லாம் கர்த்தர் நிறைவேற்ற போகிறார். அல்லேலூயா. உனக்கு என்ன சொல்லி இருக்கிறாரோ அதை பிடித்து கொண்டிருக்கிற உனக்கு அவர் தம் கரத்தினாலே நிறைவேற்ற போகிறார்.
அல்லேலூயா. வாக்கினால் உரைத்ததை தம் கரத்தினால் நிறைவேற்றுகிற தேவன் தான் நம்முடைய தேவன். அதை இந்நாளில் நிறைவேற்ற போகிறார். அல்லேலூயா. உனக்கு சொன்ன காலம் ஒன்று உண்டு, அதன்படி நடந்த ஒரு காலம் உண்டு. ஆனால் நிறைவேறுகிற காலங்கள் என்று ஒன்று உண்டல்லவா? அதை தான் கர்த்தர் சொல்லுகிறார். நான் வாக்குனால உரைத்ததை என் கரத்தினால் உனக்கு செய்து முடிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். பழைய ஏற்பாட்டுல தேவன் சொன்னது புதிய ஏற்பாட்டுல இயேசுவுக்குள் நிறைவேறி. இயேசு சொன்னதெல்லாம் புதிய ஏற்பாட்டுல நமக்குள்ள நிறைவேற போகிறது. எத்தனை பேர் நம்புறீங்க? பழைய ஏற்பாட்டுல சொன்னது அத்தனையும் புதிய ஏற்பாட்டுல நடந்தது, இயேசு இடத்துல நடந்தது, இயேசு நிறைவேற்றினார். அல்லேலூயா. இப்ப இயேசு சொல்லுவதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற போகிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இதனுடைய சாராம்சம் என்ன என்றால், இது சாலமோன் சொல்லுகிற காரியம் தன் தகப்பனை குறித்து, தகப்பனுக்கு சொன்னதை குறித்து என்ன சொல்லுகிறார் என்றால், என்ன சொல்ல வந்தார் என்றால், அது என்ன நிறைவேற்றி முடித்தார் என்றால், ஒரு ஆலயம், பெரிய ஆலயம் கட்டி முடிக்கப்பட்டது. அது தாவீதுக்கு சொல்லப்பட்டது. அது சாலமோன் கையிலே அதை நிறைவேற்றி. அதுதான் இங்க சொல்ற, தேவரீர் என் தகப்பனுக்கு நீங்க சொன்னீங்க, அதை என் கையில நிறைவேற்றினீங்க. அல்லேலூயா. கர்த்தருடைய இந்நாளில் இருக்கிறபடி அதை நிறைவேற்றினீர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆலயத்தை குறித்து அவன் பக்தி வைராக்கியமாய் இருந்து கட்ட வேண்டும் என்று சொன்னான். கர்த்தர் சொன்னார், நிறைய பிளான்லாம் கொடுத்தார். ஆனால் அவர் அவனுக்கு சொன்னதை இவனுடைய கரத்துல, இவனுடைய செய்கையில செய்ய வைக்கும்படி கர்த்தர் அன்னைக்கு சொன்னதை இன்னைக்கு நிறைவேற்றினார். அதை தான் அங்க அவர் சொல்லுகிறார். அதனுடைய சாராம்சத்தை சொன்ன அதனுடைய காரியங்கள் எல்லாம் நம்ம அடுத்த வாரம் தான் பார்க்க போகிறோம். இப்பொழுதுக்கு ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் வாசிங்க. ஆதியாகமம் எல்லாரும் திருப்பிக் கொள்ளுங்க. 21வது அதிகாரத்துல முதல் வசனத்தை எல்லாரும் திருப்பிக் கொள்ளுங்க. 21:1.
கர்த்தர் தாம் சொல்லி இருந்தபடி
தாம் சொல்லி இருந்தபடியே
சாராள் பேரில் கடாட்சமானார். கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார்.
ஆமென். அல்லேலூயா. முதல் பஞ்ச், முதல் வார்த்தை கவனிங்க. இப்படி ஒரு 2-3 பேரை தான் நான் சொல்ல போறேன், எல்லாம் அடுத்த வாரம் தான். முதல்ல கேட்டுக்குங்க. கர்த்தர் சொன்னதை தம் கரத்தினாலே நிறைவேற்றுவதற்கு ஒரு அடையாள சாட்சி சொல்றேன். நிறைவேறாது, நடக்காது, முடியாது என்ற நிலைமையில இருந்த சாராளுக்கு கர்த்தர் சொன்னதை செய்தார். ஆமென் சொல்லுங்க.
கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடியே சாராள் பேரில் கடாட்சமானார். சாராளே கர்த்தர் சொன்னதில் செய்வதற்கு கடாட்சமானார். கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடியே சாராள் பேரில் கடாட்சமானார். கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. சாராளே, உன் இயலாமையை நினைக்காத, வயசாயிடுச்சு நினைக்காத, ஓ சரீரம் ஒன்றுக்கும் உதவாது என்று நினைக்காத, இப்படி எதுவுமே நினைக்காத. கர்த்தர் சொல்லி இருக்கிறாரு சாராளே, அது உன் வாழ்க்கையில நிறைவேறும். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கவனிங்க, இங்க இன்னொரு வசனத்தை வாசிக்கிறேன். ஆதியாகமம் 18வது அதிகாரத்துல 9வது வசனத்தை திருப்புங்க.
அவர்கள் அவனை நோக்கி, உன் மனைவி சாராள் எங்கே என்றார்கள். அதோ கூடாரத்தில் இருக்கிறாள் என்றான்.
ஆமென். 10வது வசனம்.
அப்பொழுது அவர், ஒரு உற்பவ கால கட்டத்தில் நிச்சயமாய் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது உன் மனைவியாகிய சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். சாராள் அவருக்கு பின்புறமாய் கூடார வாசலில் இதை கேட்டுக் கொண்டிருந்தாள்.
கேட்டுக்கொண்டிருந்தால். இப்போ 17வது அதிகாரம் 21வது வசனம். அந்த உற்பவ காலகட்டம்னா என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. வாசிய.
வருகிற வருஷத்தில் குறித்த காலத்திலே,
வருகிற வருஷத்துல 99வது வயசுல கர்த்தர் ஆபிரகாமோடு பேசுகிறார். அதுதான் சொன்னார், வருகிற வருஷத்துல,
வருகிற வருஷத்தில் குறித்த காலத்திலே சாராள் உனக்கு பெறப்போகிற ஈசாக்கோடே நான் என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன் என்றார்.
ஆமென். அதுதான் இங்கே சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்றால், ஒரு உற்பவ காலகட்டத்தில் நிச்சயமாய் உன்னிடத்துல திரும்பி வருவேன், அப்பொழுது உன் மனைவியாகிய சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான். மறுபடியும் நிச்சயமாய் வருவேன் என்று சொன்னாரே, இத்தனை மாசங்கள் உனக்கு கொடுத்த வாக்கு தத்தத்தை இப்பொழுது நிறைவேற்ற உன்னிடத்துல கர்த்தர் வந்திருக்கிறார். எங்கே உன் மனைவி சாராள்? எங்கே சாராள்? அவளுக்கு நான் சொன்னதை நிறைவேற்ற போகிறேன். ஓ என் தேவ பிள்ளையே, உனக்கு நிறைவேற்றும்படி கர்த்தர் உன்னை தேடிக் கொண்டிருக்கிறார். எங்கே எங்கே சாராளே, நான் சொன்னதை நிறைவேற்ற போகிறேன். ஓ, நான் சொன்னதை உனக்கு நிறைவேற்ற போகிறேன். ஹல்லேலூயா. ஓ, நான் நிச்சயமாய் உன்னிடத்திலே திரும்ப வருவேன் என்று சொன்னவர் ஓ இன்றைக்கு வந்திருக்கிறார். தம் வார்த்தையை கரத்தினாலே நிறைவேற்றும்படி உனக்கு.
சபைய எங்க எங்கப்பா சாரா, எங்கப்பா சாரா, எங்க அவ? அல்லேலூயா, அல்லேலூயா. அவளுக்கு வாக்கு பண்ண வருகிற வருஷத்துல குறித்த காலத்துல சாராள் உனக்கு பெறப்போகிற ஈசாக்கோடு நான் உடன்படிக்கை ஏற்படுத்த போகிறேன், நான் சொன்ன வார்த்தையை நிறைவேற்ற போகிறேன். எங்க அவளை வெளியே கொண்டு வா, கூடாரத்துக்குள்ள இருக்கிறாள் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. நீ இந்த கூடாரத்துக்குள்ள இருக்கிறாய், இந்த ஆலயம் என்னும் கூடாரத்துக்குள்ள இருக்கிறாய். கர்த்தர் வந்திருக்கிறார். தம் வாக்குத்தத்தம் பண்ணினதை தம் கரத்தினாலே நிறைவேற்றும்படி, தம் கரத்தினாலே நிறைவேற்றும்படி. அல்லேலூயா. 12வது வசனத்துல வாசி.
ஆகையால் சாராள் தன் உள்ளத்திலே நகைத்து, நான் கிழவியும் என் ஆண்டவன் முதிர்ந்த வயதுள்ளவருமான பின்பு எனக்கு இன்பம் உண்டாயிருக்குமோ என்றாள்.
ஆமென். அடுத்த வசனத்துல 14, கர்த்தரால் ஆகாத.
ஆகாத காரியம் உண்டோ? உற்பவ கால கட்டத்தில் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார்.
ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. சாராள் சொல்லுகிறாள், தன் உள்ளத்திலே நகைத்து, நான் கிழவி, நான் முதிர்ந்த வயதுள்ளவள், என் சரீரம் செத்து போயிருக்கிறது, என்னால் இனி ஒன்றும் பண்ண முடியாது, என்னிலிருந்து சந்ததி உண்டாகுமோ, என்னிலிருந்து ஆசீர்வாதம் உண்டாகுமோ என்று நினைக்கிறாள். இல்லை தேவ ஜனமே, உன்னுடைய இயலாமையை பார்க்காத, உன் வயசை பார்க்காத, உன் சரீரத்தை பார்க்காத, உன்னுடைய சூழ்நிலையை பார்க்காத. கர்த்தர் சொன்னது சொன்னதுதான். கர்த்தர் சொன்னதை நிறைவேற்றும் நாட்கள், தம் வாக்கினால் உரைத்ததை தம் கரத்தினால் நிறைவேற்றுகிற நாட்கள் உனக்கு. ஹல்லேலூயா. எங்கே சாராள்? ஆபிரகாமே, எங்கே சாராள்? அவருக்கு நான் சொன்னதை நிறைவேற்ற வந்திருக்கிறேன் என்று சொல்லி அந்த இடத்துல பேசுகிறார். தெய்வ பிள்ளையே, கர்த்தர் கிரியை செய்வார், கர்த்தர் கிரியை செய்வார். தெய்வ பிள்ளை. ஹல்லேலூயா. தெய்வ பிள்ளை, நீ ஒரு நாளும் கர்த்தர் சொன்ன வார்த்தையை விசுவாசிக்காமல் இருக்காத. கர்த்தர் தம் வாக்கினால் உரைத்ததை தம் கரத்தினால் நிறைவேற்றுவார். தம் வாக்கினால் உரைத்ததை தம் கரத்தினால் நிறைவேற்றுவார். தம் வாக்கினால் உரைத்ததை கர்த்தர் தம் கரத்தினாலே நிறைவேற்றுவார். தேவ பிள்ளை, கர்த்தருடைய இந்த ஆதியாகமம் 21:1 வாசிப்போம்.
கர்த்தர் தாம் சொல்லி இருந்தபடி சாராள் பேரில் கடாட்சியமானார். கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார்.
அல்லேலூயா. கர்த்தர் தாம் சொல்லி இருந்தபடியே, அந்த வசனம் பாருங்க, தாம் சொல்லியிருந்தபடியே அதை கர்த்தர் நிறைவேற்றினார். தான் சொன்னதை நிறைவேற்றுகிற தேவன் நம்முடைய தேவன். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. உனக்கு என்னெல்லாம் சொன்னாரோ அதை நிச்சயமாய் கர்த்தர் நிறைவேற்றுவார் தேவ பிள்ளையே. அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லா கண்களையும் மூடி தேவ சமூகத்துல, எல்லா கண்களையும் மூடி தேவ சமூகத்துல யாக்கோபுக்கு சொன்னார், நிறைவேற்றினார். தாவீதுக்கு சொன்னார், நிறைவேற்றினார். இப்படி அடுத்த வாரம் நம்ம எல்லாத்தையும் இதனுடைய செய்தியை பார்க்க போகிறோம். ஆனா ஒன்னே ஒண்ணு நான் சொல்றேன், கர்த்தர் வாக்குனால் உரைத்ததை இந்த இடத்துல எவ்வளவு சொல்லியிருக்காருங்க. உன் தனிப்பட்ட வாழ்க்கையில சொல்லியிருக்கிறாருங்க. கர்த்தர் எத்தனை காரியங்களை உன்னிடத்துல வாக்கு தத்தமாய் சொல்லியிருக்கிறார். இந்த 11 மாசம் வந்த வாக்கு தத்தங்கள்லாம் எங்க? ஓ, இந்த 11 மாசம் கர்த்தர் பேசின வார்த்தை ஏராளமா இருக்கிறது. கர்த்தர் உன்னை குறித்து சொன்ன தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் இந்த 11 மாசமா பேசினாரு. இந்த 11 மாசமா எத்தனை வார்த்தைகளை சொன்னாரு. ஓ, கர்த்தர் தான் சொல்லியிருந்தபடியே சாராள் பேரில் கடாட்சமானார். கர்த்தர் தான் உரைத்தபடியே ஓ சாராளுக்கு செய்தார். ஓ தேவ பிள்ளையே, ஓ கர்த்தர் உன்னை எங்க இருந்தாலும் தேடி அழைத்து வாக்குத்தத்தம் பண்ணி அதை அப்படியே நிறைவேற்றுகிற தேவன் அல்லவா அவர். தம் வாக்கினால் உரைத்ததை தன் கரத்தினாலே நிறைவேற்றின தேவன் அல்லவா. இப்பொழுது சொல்லுகிறார், ஓ கர்த்தர் தான் சொல்லியிருந்தபடியே சாராள் பேரில் கடாட்சமானார். கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார். ஓ சபையே, சாராளே, ஓ ஹல்லேலூயா, கர்த்தர் உனக்கு தான் சொல்லியிருந்தபடியே கர்த்தர் நிறைவேற்றுகிறார். தேவ பிள்ளையே, உனக்கு நிறைவேற்றுகிறார் தேவ பிள்ளையே. கர்த்தர் சொன்ன வார்த்தையெல்லாம் நிறைவேறுகிறது. கர்த்தர் தம் வாக்கினால் உரைத்த சாராளே அதை தம் கரத்தினாலே நிறைவேற்றுகிறார். வார்த்தையால் உரைத்ததை, வார்த்தையால் சொன்னதை, சொன்ன வாக்கு தத்தங்களை எல்லாம், சொன்ன தீர்க்க தரிசனங்களை எல்லாம் தன் கரத்தினால் நிறைவேற்றுகிற காலம் இந்த மாதம். தம் வார்த்தையை நிறைவேற்றுகிற மாதம், தாம் சொன்னதை செய்கிற மாதம் இந்த மாதம் தேவ பிள்ளையே.
நீ கர்த்தர் சொன்ன வார்த்தையை விசுவாசமா பிடித்துக்கோ. சூழ்நிலை பார்க்காத. சாராள், நான் வயசாயிடுச்சு, என் சரீரத்துல எந்த பலனும் இல்லையே, எல்லாம் முடிஞ்சு போச்சு, காலம் கடந்து போச்சு. இல்ல இல்ல சாராளே, நீ அதெல்லாம் பார்க்காத, நீ அதெல்லாம் பார்க்காத, சூழ்நிலையை பார்க்காத, உன் சரீரத்தை பார்க்காத, உன் வயசை பார்க்காத, என் சரீரத்துல அந்த பலன் இல்லை என்று நினைக்காத. உன்னை கொண்டு கர்த்தர் சொல்லுகிறார், உன்னிலிருந்து ஜாதிகள் புறப்படும், ராஜாக்கள் புறப்படுவார்கள், ஆசாரியர்கள் எழும்புவார்கள். நீ ஜாதிகளுக்கு தாய். சாராய் எண்ணப்படாமல் நீ சாராள் எண்ணப்படுவாய். நீ ஜாதிகளுக்கு தாயாய் உன்னை வைப்பேன். உன் சந்ததிதான் தேசம் நிரம்பி இருக்கும். சாராளே, என் சரீரம் செத்து போயிடுச்சு, என் வயது சென்று போயிட்டு, ஓ நான் கிழவியும் ஆயிட்டேன், ஓ அந்த சூழ்நிலையெல்லாம் எனக்கு இல்லையே என்று நினைக்காதே. நான் சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிடுவதில்லை. ஓ சாராளே, நான் சொன்னதை நிறைவேற்றாமல் இருப்பேனோ? நான் சொன்னதை நிச்சயமாய் நிறைவேற்றுவேன். நான் உனக்கு அந்த நாளிலே வாக்கினால் சொன்னதை இன்றைக்கு என் கரத்தினால் நிறைவேற்றுகிறேன், நிறைவேற்றி கொண்டிருக்கிறேன், இன்னும் நிறைவேற்ற போகிறேன். அன்றைக்கு உனக்கு வாக்கினால் உரைத்ததை, அன்றைக்கு நான் வாக்கினால் உரைத்ததை இன்றைக்கு என் கரத்தினால் நிறைவேற்றி கொண்டிருக்கிறேன். என் கரத்தினால் உனக்கு நிறைவேற்றி கொண்டிருக்கிறேன். என் கரத்தினால் நிறைவேற்றுவேன், என் கரத்தினால் நிறைவேற்றுவேன். நான் சொன்ன வார்த்தையை மாத்திரம் பிடித்துக்கோ, என் வார்த்தையை நம்பு, என் வார்த்தையை விசுவாசி. ஓ, நான் சொன்னதை செய்கிற தேவன். நான் வாக்குறுத்ததை நிறைவேற்றாமல் இருப்பேனோ? உன் வாழ்க்கையில நிறைவேற்றாமல் இருப்பேனோ? இன்றைக்கு நான் நிறைவேற்றுவேன். என் கரத்தினால் அதை செய்து முடிப்பேன். என் கரத்தினால் அதை செய்து முடிப்பேன். என் கரம் உனக்காக அசையும். என் கரம் உனக்காக பலத்த காரியங்களை செய்யும். என் கரம், ஓ, நான் சொன்ன வார்த்தையெல்லாம் உன் வாழ்க்கையில நிறைவேற்றும். என் கரத்தினாலே நான் செய்து முடிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர் வாக்குரைத்ததை நிறைவேற்றுவார். தேவ பிள்ளையே, தான் சொல்லியிருந்தபடியே, தான் சொல்லியிருந்தபடியே சாராள் பேரில் கடாட்சமானார். கர்த்தர் தான் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார். தான் உரைத்தபடியே சாராளே உனக்கு கர்த்தர் செய்வார். அவர் சொன்னது அத்தனையும் நடக்கும். அவர் சொன்னது அத்தனையும் நடக்கும். உனக்கு சொன்ன அத்தனையும் நடக்கும். ஒரு உற்பவ காலகட்டம், அதுதான் ஒரு வருஷம், அந்த 10 மாசம்.
கர்த்தர் ஒரு உற்பவ காலகட்டத்துல, இந்த உற்பவ காலகட்டம் அந்த 11 மாசம் முடிஞ்சிடுச்சு, நிறைவேறும் 12வது மாசம். ஒரு உற்பவ காலகட்டம் அந்த வருஷம் ஃபுல்லா சொன்னதெல்லாம் ஒரு உற்பவ காலகட்டம், நான் அடுத்த வருஷம் வருவேன், உன்னை சந்தித்து எல்லாம் நிறைவேற்றி இருப்பேன். அதே போல கர்த்தர் சொன்னதெல்லாம் போன வருஷம் சொன்னாரு, முந்தின வருஷம் சொன்னாரு, இந்த வருஷம் ஃபுல்லா சொல்லி இருக்கிறாரு. இப்பொழுது கர்த்தர் தம் கரத்தினால நிறைவேற்றுகிற நாட்களை கர்த்தர் ஆரம்பித்து விட்டார். Thank you, Jesus. நன்றி ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். தொடர்ந்து கர்த்தர் எங்களை நடத்தும், ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.